ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ், இறந்த கால தொடர்வினை. இதில் he, she, it, Saro, I இது எல்லாத்துக்குமே வந்து வாஸ் போடணும். Was plus root verb plus ING அது போடணும். அது மாதிரி you, we, தே, அப்புறம் ப்ளூரல் நேம்ஸு, ப்ளூரல் அந்த இதுக்கு வந்து வேர் பிளேயிங் போடணும். இப்போ he was playing yesterday this time, நேற்று இந்நேரம் அவன் விளையாடி கொண்டு இருந்தான். She was playing yesterday this time, அவள் நேற்று இந்நேரம் விளையாடி கொண்டு இருந்தாள். It was playing yesterday this time, அது நேற்று இந்நேரம் விளையாடி கொண்டு இருந்தது. Saro was playing yesterday this time, Saro நேற்று இந்நேரம் விளையாடி கொண்டு இருந்தாள். I was playing yesterday this time, நான் நேற்று இந்நேரம் விளையாடி கொண்டு இருந்தேன். அது மாதிரி we were playing that time, அந்த நேரம் நாங்கள் விளையாடி கொண்டு இருந்தோம். You were playing that time, நீங்கள் அந்த வேளையில் விளையாடி கொண்டு இருந்தீர்கள். They were playing that time, அவர்கள் அந்த வேளையில் விளையாடி கொண்டு இருந்தார்கள். Ram and Raj were playing that time, ராமும் ராஜும் அந்த வேளையில் விளையாடி கொண்டு இருந்தார்கள். இது வந்து கீவேர்ட்ஸ் வந்து எஸ்டர்டே this time, அப்புறம் that time. Yesterday this டைம்னா நேற்று இந்நேரம், தட் டைம்னா அந்த நேரம், அந்த வேளையில். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள், இது வந்து ஸ்டடி, படித்தல். அது he was studying 10th last year this time, போன வருடம் இந்த நேரம் அவன் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருந்தான். She was studying 10th last year this time, அவள் போன வருடம் இந்நேரம் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருந்தாள். இதே தான் வந்து ப்ளூரலுக்கு வந்து you were studying 10th then, தென்னுனா அப்போ, அப்பொழுது நீ 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாய். We were studying 10th these days, அந்த நாட்களில் நாங்கள் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தோம். The students were studying 10th these days, மாணவர்கள் அந்த நாட்களில் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருந்தார்கள். இதில் கீவேர்ட்ஸ் வந்து லாஸ்ட் இயர் this time, போன வருடம் இந்த நேரம், தென் அப்பொழுது, these days அந்த நாட்களில். சரியா?
அடுத்து வென். இது வந்து ரெண்டு சென்டென்ஸ் இருக்கும். அதில் வந்து வென் கூட வர்றது பாஸ்ட் டென்ஸாக இருக்கும். அந்த டைமில் நடக்கும்ல இன்னொரு ஒரு நிகழ்ச்சி, அது வந்து பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்கும். The baby was லாஃபிங். குழந்தை சிரித்து கொண்டிருந்தது. When I came into the room. நான் அறைக்குள் நுழையும் பொழுது குழந்தை சிரித்து கொண்டிருந்தது. He was fighting with the boy. அவன் ஒரு சிறுவனுடன் விளையாடி கொண்டிருந்தான். When the teacher came in. ஆசிரியர் உள்ளே நுழையும் பொழுது அவன் ஒரு சிறுவனுடன் சண்டையிட்டு கொண்டிருந்தான். When the bell rang, the teacher was entering the classroom. Bell அடிக்கும் பொழுது, மணி அடிக்கும் பொழுது ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்து கொண்டு இருந்தார். அடுத்தது ஒயில். ஒயில் வந்து இது பாஸ்ட் டென்ஸில் ஒயில் யூஸ் பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்க்குறோம். My parents arrived while I was working in the garden. நான் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது என் பெற்றோர்கள் வந்தார்கள். The advertisements interrupted while we were வாட்சிங் the match. Advertisements குறிப்பீடு, இது மேட்ச் டிவியில் விளையாட்டு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது விளம்பரங்கள் குறுக்கிட்டன. While the mother was cooking, the baby cried. அம்மா சமைத்து கொண்டிருக்கும் பொழுது குழந்தை அழுதது. இதில் வந்து ஒயில் கூட தான் வர சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸாக இருக்கும். அந்த இன்னொன்று வந்து சும்மா சாதாரண சிம்பிள் பாஸ்ட் டென்ஸாக இருக்கும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், DJLK ட்ரீம்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.